மேம், இப்போது நிறைய இப்போது கேர்ள்ஸுக்கு காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களாட்டும் +1 +2ல் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் வரும்போது அவங்களுக்கு இங்கெல்லாம் ஒரு ஹேர் க்ரோத் வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் முடி இருக்காது, இங்கே இருக்கும், இந்த இடத்துல சொட்டையாக இருக்கும்.
ம் ம்
சின்ன குழந்தை பசங்களுக்கே அது இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்காதப்போ நெகட்டிவாகவே யோசிப்பாங்க, ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு, டிப்ரெஷன் கூட போகிற வாய்ப்புண்டு.
ஆ ம் ம் ம்
நிறையா கேர்ள்ஸ் அப்படி இருப்பாங்க. பேரண்ட்ஸும் பயப்படுவாங்க, என்னடா என் பொண்ணுக்கு இங்கே மீசை போகவே மாட்டேங்குதே, மஞ்சளை தேய்ப்பாங்க.
ம்
அப்போல்லாம் அப்படி தான் மஞ்சள் தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டுவாங்க.
ஆமா ஆமா.
பட் இருந்தாலும் அது போகாது. இப்போ அதுக்கு நிறைய ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் இருக்குது, உங்களை மாதிரி ஒரு நல்ல இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன ப்ரொசீஜர் இருக்குது?
நம்ம கிட்ட லேசர் இருக்குங்க. யூஸ்வலாக நான் மெயினாக எது சொல்றேன்னா, ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வந்து உங்களுக்கு வந்து இந்த ஹேர் க்ரோத் வரும். நிறைய பேர்த்துக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ சைமல்டேனியஸாக கைனகாலஜிஸ்டையும் பார்க்க சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கு, அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். பட் ஆனால் இந்த ஹேர், இந்த மீசு இந்த ஏரியாலாம் நல்லா திக்காக இருக்கும், இந்த சைட் லாக்ஸ் எல்லாம் நிறைய திக்காக இருக்கும். ஸோ இந்த ஏரியாலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேக்சிங் ஆப்ஷன் பண்ணுவாங்க.
ம்.
வேக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்க ஸ்கின் கொஞ்சம் லூசன் ஆகும், போர்சஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இன்னொன்று இன்க்ரோத், அதாவது என்னன்னா வெளியே முடி முளைக்காம உள்ளேயே முளைச்சு இப்படி வரும். அப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா சொர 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 சொரன்ட்டு இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் கரெக்டான ஆப்ஷன் என்னன்னா லேசர் தான். நம்ம கிட்ட என்டியாக் லேசர் இருக்குங்க, USFDA approved Nd:YAG laser. அது என்ன பண்ணும்னா ஹேர் ரூட்டை தான் டார்கெட் பண்ணும். ரூட்டை டார்கெட் பண்ணி அது வந்து ரூட்டை வந்து வீக்கெண்ட் பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்வீஸ்லேருந்தே நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு.